அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆஸ்துமா நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, நாம் பல காரணங்களை நம்ம வந்து முக்கியமாக சொன்னாலும் இந்த நான் அலர்ஜிக் ஆஸ்துமா மற்ற வகைகளில் பிரித்து பார்க்கும் பொழுது ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஆஸ்துமான்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்போம், அல்லது சைக்காலஜிக்கல் ரிலேட்டட் ஆஸ்துமா நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பல பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஆஸ்துமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய ஒரு ஜென்ரேஷன் எல்லா விஷயத்துக்குமே ஒரு பதட்டம், ஒரு பயம், அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறது, அட்வான்ஸ்டாக சில ஆக்டிவிட்டிஸை வந்து திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. அதை விட இன்றைக்கி ஒர்க் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நம்ம வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படின்றத விட வெறும் ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னோம்னாலே ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன வயசில் படிக்கிற குழந்தைகளுக்குள்ள இருந்து கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் இளைஞர்கள், ஒரு 40 வயதை கடந்தவர்கள், 50 வயது முதியவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ விதத்தில் ஏதோ ஒரு வகையான மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர்களுக்கான பிரச்சனை நிறையா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் இந்த ஆஸ்துமாவும் ஒரு முக்கியமான பிரச்சனை தான். ரைட். அது எப்படி நம்மளுக்கு ஒரு சாதாரண ஸ்ட்ரெஸ்னால வந்து நம்மளுக்கு மூச்சு திணறல் வருமா? ஸ்ட்ரெஸ் இருந்தால் மூளை தானே அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக வந்து வேலை பார்க்கும். மூளைக்கும் நுரையீரலுக்கும் இந்த மூச்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து நிறைய கேள்வி எழலாம். நம்மளுடைய உடலில் பலவிதமான கட்டளைகளை கண்ட்ரோல் பண்ணுறது மூளையாக இருந்தாலும் அந்த மூளையையும் வந்து ஆட்டி வைக்கிற ஒரு சக்தி வந்து இந்த ஹார்மோனல் சிஸ்டத்துக்கு வந்து உண்டு. அதுலேயும் இந்த மூளை நரம்பு மண்டலத்தை பல வகையாக நம்ம வந்து பிரிக்கும் போது நரம்புகளை ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் நம்ம வந்து ஒரு வகையாக பிரிப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்ன்ற ஒரு ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ஹார்மோனல் ஆக்டிவிட்டியை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். திடீர்னு வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு பொருளை வந்து பார்த்த உடனே நம்மளுக்கு வேர்க்க ஆரம்பிக்குது, கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. காரணம் என்ன நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களில் கேள்விப்பட்டிருப்போம். நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில், இதே பாதிப்பு நோய் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதே போன்று நுரையீரல் பாதிப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஆஸ்துமா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நரம்பு மண்டலம் எதை அடிப்படையாக வச்சு செயல்படுது அப்படின்னீங்கன்னா, நம்மளுடைய மூளை ஒரு விஷயத்தை வந்து செய்யும் பொழுது அதில் இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்ன்ற வந்து ஒரு பகுதி நம்மளுடைய நுரையீரல், இதயம், கல்லீரல் போன்ற உள்ளுறுப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை செய்யும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாலண்டரியாக செய்யக்கூடிய ஒரு அசைவு வந்து கிடையாது. இது இன்வாலண்டரியாக நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்ம பிறந்ததுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை முடியும் வரை தொடர்ந்து இயங்கக்கூடிய சில உறுப்புகள் இருக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் நம்மளுடைய மன அழுத்தம் ஏற்படும் பொழுது கொஞ்சம் ஓவராக வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் பொழுது உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் அது அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய வைக்கும். நம்ம நிறையா கவனிச்சிருப்போம், சின்ன வயசில் குழந்தைங்களெல்லாம் அதட்டும் பொழுது குழந்தைங்க திடீர்னு யூரின் போயிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்க கைகாலெலாம் நடுங்கும், பேசும் பொழுது வார்த்தைகள்லாம் உளறி போய் வந்து பேசக்கூடியதை நம்ம வந்து கவனிச்சிருப்போம். இந்த வகையில் இவங்களுக்கு மூச்சும் அதிகமாக வந்து வாங்குறத நம்ம வந்து கவனிச்சிருப்போம். இது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுவே நாளடைவில் தொடர்ந்து இவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கும் பொழுது இந்த மூச்சு பிரச்சனை அவர்களுக்கு தெரியாமையே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே வந்து இருக்கும்.
இப்போ இந்த மூச்சு பிரச்சனை இதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான வேறு பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஆஸ்துமாவை பற்றி சொல்கிறதுனால இவங்க திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது இவருடைய மூச்சு கொஞ்சம் அதிகமாக வந்து வாங்கும். அது ஆரம்ப நிலையில் நம்மளுக்கு வந்து அதிகமாக நாம் வந்து அதை உணர முடியாது. இப்போ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன மாதிரியான உளவியல் பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பலவிதமான உளவியல் பிரச்சனைகள் இன்றைக்கி நம்ம வந்து வரிசையை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னீங்கன்னா ஒவ்வொரு வயதிற்கும் பலவிதமான மன அழுத்தங்கள் வந்து இருக்கும். பொதுவாக அன்னைக்கு ஒரு 12 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள், கல்லூரி மாணவர்களுக்கு படிக்கணும் அப்படின்ற வந்து ஒரு டென்ஷன், படிக்கணும், ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நல்லா காலேஜ் சீட் கிடைக்கும், இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் டென்ஷன் வந்து நிறையா வந்து இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலைக்கு போகக்கூடியவங்கள்ட்டையும் இதே வந்து ஒர்க் டென்ஷன். இன்றைக்கி நிறையா ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி டார்கெட் வந்து இருக்கும். ஸோ ஜாப் இன்ஸ்டெபிலிட்டி வந்து இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து ஒர்க் டென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து இருக்கும். அடுத்ததாக நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ். இன்றைக்கி ரிலேஷன்ஷிப் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேருக்கு இந்த பேனிக் அட்டாக்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு பயம், எதுக்கெடுத்தாலும் பயம் வந்து இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் செய்வதற்கு உங்களுக்கு பயமாக வந்து இருக்கும். இது திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து வரக்கூடிய அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இருக்கும். தன்னுடைய உடல்நிலையை பற்றின ஒரு பிரச்சனை, நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கான்சியஸாக வந்து இருப்பாங்க. இதை சாப்பிட்டா அது வந்துடும், அதை சாப்பிட்டா இது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஓவர் கான்சியஸாக வந்து இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரும் பொழுது இதனால் வந்துருச்சோ அதனால் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நிறையா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து work tension plus over thinking. நம்ம ஒரு வேலையை செய்யலை அப்படின்னீங்கன்னா, கம்ப்ளீட் பண்ணல, அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணலைன்னா ஐயோ நம்ம வேலை என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறது, இந்த மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓவர் திங்கிங் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களை மன அழுத்தத்தை கொண்டு போய் விட்டுரும், ரொம்ப கவலைப்பட வந்து வைக்கும், ஒரு பயத்தை உருவாக்கும். அப்படியே மனசு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊசலாடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு முடிவையும் நம்மளால் தெளிவாக எடுக்க முடியாது.
இதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே நம்ம வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ இவ்வளோ வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால இவர்களுக்கு இந்த ஆஸ்துமேட்டிக் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சைக்காலஜிக்கல் ரீசன்ஸ் நிறைய நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து வரும் பொழுது இவங்களுக்கு ஆரம்ப நிலையில் இவங்களுடைய ப்ரீத்திங் பேட்டர்ன் கொஞ்சம் வந்து மாறும். சாதாரணமாக வந்து இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதாரணமான ஒரு ப்ரீத்திங் பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ரித்தமிக்லாம் வந்து இருக்க வேண்டிய ப்ரீத்திங் பேட்டர்ன் கொஞ்சம் அப்நார்மலாக வந்து அதிகமாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்றது வந்து கூடும். ரொம்ப கோவப்படும் பொழுது, யார் கூட ஆர்குமெண்ட் வந்து பண்ணும் பொழுது, யாராவது நம்மளை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட நம்மளால் வந்து எதிர்த்து பேச முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து அந்த ஹார்ட் பீட்டு வந்து கூடும், நம்மளுடைய மூச்சு அதிகமாகும், அப்படி பெருமூச்சு வாங்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ப்ரீத்திங் வந்து இருக்கும், பயங்கரமாக நம்மளுக்கு வந்து வேர்க்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல்லா சிம்டம்ஸும் நமக்கு வந்து இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ரீத்திங்கும் கொஞ்சம் அதிகமாக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளுடைய இந்த நரம்பு மண்டலம், நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய தசை பகுதிகள், கீழே இருக்கக்கூடிய டயாஃப்ரம் சொல்லக்கூடிய மசில் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது கொஞ்சம் ஓவர் ஆக்டிவிட்டி வந்து பண்ண வந்து வைக்கும். ஸோ ஓவர் ஆக்டிவிட்டி வந்து பண்ண வைக்கும் பொழுது நமக்கு நுரையீரலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுக்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வயது மூப்பின் காரணமாக இல்லாட்டி வேறு ஏதாவது பிரச்சனைகள் காரணமாக இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அதை ட்ரிகராக வந்து மாறிடும். சின்ன பிரச்சனையும் பெருசாக்கி விட்டுரும். ஒருவேளை இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து இல்லை அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் பல வருடங்களுக்கு மேலாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஆஸ்துமாக வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்குது. ஸோ இது சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஆஸ்துமான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ரைட். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் ஆஸ்துமாவை நாம் எப்படி இதை கண்ட்ரோலில் வந்து வைக்கிறது, இதை வரவிடாமல் எப்படி தடுக்கிறது, ஸோ இதனுடைய காரணங்கள் என்ன அப்படின்றது நம்மளுக்கு நல்லா வந்து தெரியும்.
ஸோ அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இங்கே வந்து விஷயம். ஸோ சைக்காலஜிக்கல் ரிலேட்டட் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அது சம்மந்தப்பட்ட உளவியல் மருத்துவ நிபுணர்களை, ஆலோசகர்களை பார்த்து அதற்கு தேவையான மருத்துவங்கள், ஆலோசனைகளை நீங்கள் பெறலாம். தேவைப்பட்டால் மருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அதற்கடுத்து நமக்கு வேறு என்னென்ன மாதிரியான வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இருக்குது. என்ன இன்னைக்கு ரிலாக்ஸேஷன் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நிறைய நம்ம மக்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மெடிடேஷன்ஸ், மியூசிக் லிசனிங், டான்ஸிங், இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிலாக்ஸேஷன் தெரப்பி நம்ம வந்து ஒன்று சொல்கிறோம். நம்ம ஃபிசியோதெரப்பியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிலாக்ஸ்டு பொசிஷன் அதோடு சேர்த்து அடிஷ்னலாக நம்ம ஏதாவது வந்து ஒரு ஒர்க். அடுத்ததாக பாடியை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெச்சிங், சில பயிற்சிகள், இந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மசாஜ் தெரப்பி, இந்த மாதிரியான ரிலாக்ஸேஷன் டெக்னிக் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடலை நாம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு நிறைய டெக்னிக் வந்து இருக்குது. மனசை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டிகள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், ரைட்? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மெடிடேஷன் வந்து பண்ணலாம், யோகா வந்து பண்ணலாம், நிறைய ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்குது. இந்த ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து early morning relaxed walking, gardening, chatting with friends and family members, music listening, நமக்கு பிடிச்ச வந்து ஏதாவது ஒரு வேலையில் வந்து ஈடுபாட்டோடு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷன் தெரப்பின்னு நம்ம வந்து நிறைய ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷனோட சேர்த்து வந்து பண்ணுறது, இல்லாட்டி ரிலாக்ஸ்டு பொசிஷன் ஏதாவது நம்ம வந்து வச்சுக்கிட்டு அந்த பொசிஷனில் வந்து பண்ணுறது, படுத்துக்கிட்டு பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பொசிஷனில் நம்ம வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம வந்து பண்ணலாம். இதில் டீப் டயப்ரமேட்டிக் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி ரொம்ப அதிகமான பலனை கொடுக்கக்கூடியது. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா சினிமாக்களில் பார்த்துருப்போம்.
நல்லா மூச்சு ஆழமாக வந்து இழுத்து விட சொல்லி நிறைய பேர் செய்கிறத பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் அனைத்து உள்ளுறுப்புகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக வந்து போக ஆரம்பிக்கும். ஆக்சிஜனுடைய அளவும் அதிகரிக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது மிக மிக நன்மையாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து கவுன்சிலிங். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சைக்காலஜிக்கல் ரிலேட்டடாக வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருந்துகள் மூலமாக நாம் ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கவுன்சிலிங் போகிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களோட பிரச்சனையை அவங்க வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வந்து வெளியில் வந்து வந்துடலாம். ஒருவேளை இப்போ வந்து அவங்களுக்கே வந்து அது என்ன மாதிரியான பிரச்சனை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னீங்கன்னா இவர்களுக்கு மனநல ஆலோசகர்கள் இன்னைக்கு நிறையா இருக்கிறாங்க, சைக்காலஜிஸ்ட் நிறையா வந்து இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம வந்து போய் கவுன்சிலிங் வந்து போனோம்னா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக நம்மளுடைய பங்களிப்பு மிக மிக அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம வந்து அடுத்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு லாஃப்டர் தெரப்பி அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. சிரிப்பு வைத்தியம். ஒரு சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாரும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாஃப்டர் தெரப்பின்னு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடலையும் மனதையும் சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த உடலும் மனதும் சமநிலையில் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய மூளை நாம் சொல்கிறத கேட்கும். நம்மளுடைய மூளை ஒரு எமோஷனல் ஸ்டேட்டஸில் வந்து இருக்காது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் அன்கண்டிஷனல் எமோஷனல் ஸ்டேட்டஸ் நம்ம வந்து சொல்லுவோம். நம்மை தாண்டிய வந்து ஒரு அதிகமான கிளர்ச்சி நிலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அது.
அது கோபமோ கவலையோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம கண்ட்ரோலில் நம்ம வந்து மூளை வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையில நம்ம வந்து நாம் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் நம்மளை தாக்காமல் வந்து இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம வந்து நிறைய நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இப்போ இவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலு, காலேஜ், ஒர்க் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கவுன்சிலர் வந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கும் தனியாக கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காகவே இருக்கிறாங்க. இன்னும் பல பணியிலேருந்து இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் யோகா, மெடிடேஷன் போன்ற பயிற்சிகளெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உளவியல் பிரச்சனைகளுக்கு, அதை தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். முடிந்த அளவுக்கு உளவியல் பிரச்சனைகளில் நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும். முக்கியமாக இந்த மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தான். இதில் நம்ம வந்து கவனமாக இருந்தோம் அப்படின்னீங்கன்னா ஆஸ்துமா போன்ற முக்கியமான மூச்சு பிரச்சனை வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிறலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த மன அழுத்தம் சாதாரண விஷயமா நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை, இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் பிரெயினை வந்து பாதிக்கும், ஹார்ட்டை வந்து பாதிக்கும், லங்ஸை வந்து பாதிக்கும், டைஜஷன் வந்து ட்ராக்டை வந்து பாதிக்கும், நம்மளுடைய யூரினரி ட்ராக்டை வந்து பாதிக்கும், லிவரை வந்து பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான முக்கியமான அனைத்து உறுப்புகளையும் இது வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் முடிந்த அளவுக்கு மன அழுத்தம் ஏற்படாதவாறு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.